வணக்கம். வாஸ்து அமைப்பும்படி ஒரு இடத்தின் மூலைகளையும் அந்த இடத்திற்குரிய பெயர்களையும் எந்தெந்த இடத்தில் எவை எவை செய்யக்கூடாது என்பது பற்றிய தெளிவான விளக்கங்களையும் இந்த வீடியோவில் நீங்கள் கேட்கலாம். இனிவரும் வீடியோவில் தொடர்ந்து பார்க்கும்போது முக்கியமான தகவல்களை எந்த ஒளிமரவும் இன்றி வெளிப்படையாக தெரிவிக்க வருகிறேன். சிலர் சொல்வது போல நாங்கள் வாஸ்து பார்க்க வரும் போது பணம் மட்டுமே குறிக்கோள் இன்றி மக்களுக்கு நல்ல பல காரியங்கள் நேரடியாக சென்றடைய வேண்டும் என்பதையும் விரும்புகிறோம். அதுவும் இல்லாமல் நெடுந்தூரம் அன்பர்கள் அழைக்கும் போது எங்களுக்கு போக்குவரத்து செலவு, எங்கள் தினசரி செலவுகள் வரத்தான் செய்கின்றது. அவ்வாறு வரும்போது நாங்கள் பீஸ் பெறாமல் உழைக்க முடியாது. அதுவுமின்றி இது போன்ற வாஸ்து தகவல்கள் தரும்போது எல்லாமே போய் பணம் பண்ணும் வேலை, பணம் சம்பாதிக்க அவர்கள் செய்கிறார்கள் என்பது போல விமர்சனங்கள் நிறைய வருகிறது. அவை எங்கள் மனதை புண்படுத்தினாலும் நல்ல காரியங்கள் ஒளிமறைவின்றி வெளிப்படையாக எல்லோருக்கும் சென்று சேர வேண்டும் என்பது எனது குருவும் ஆசானுமான கௌர திருப்பதி ரெட்டியார் அவர்களின் கூற்று. நாங்கள் அவர் சொல்லியபடிதான் வாஸ்து சொல்கிறோம் ஒழிய எங்களுடைய சொந்த கற்பனைகளையோ வேறு தகவல்களையோ சேர்த்து சொல்வதை நான் விரும்புவதில்லை. மற்றவர்கள் அவ்வாறு சொன்னாலும் நான் குரு சொல்லியபடி நடக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் இருக்கிறேன். அதுவுமின்றி சுமார் 17-18 வருடங்களாக வாஸ்து பார்க்க செல்வதில் எனது அனுபவங்களையும் அவற்றில் அவர் கூறியபடி நடக்கும் நடைமுறைகளையும் அனுசரித்து பார்க்கும்போது இந்த வாஸ்து 90% மேல் நம்பும்படியாகவே எனக்கு உள்ளது. இந்த வாஸ்து முறையை விரும்புபவர்கள் வீடுகள் கட்டியிருக்கும் போதும் வீடுகள் புதுப்பிக்கும் போதும் அல்லது ஏதாவது தவறுகள் இருந்தால் சரி செய்யலாம் என்று ஆசைப்படும் போதும் இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெளிவு பெறலாம். இப்போது இது 4 திசையில் உள்ள வடக்கு திசை, கிழக்கு திசை, தெற்கு திசை, மேற்கு திசையாகும். இதில் தெற்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட இடம் நிருதி மூலை எனப்படும். இந்த இடம் நிருதி மூலை, கன்னி மூலை என்றும் சொல்வார்கள். நாமக்கல், ஈரோடு, கரூர் போன்ற ஏரியாக்களில் இதை குபேர மூலை என்கிறார்கள். ஆனால் இது குபேர மூலை அல்ல, பேச்சு வழக்கில் அப்படி போய்விட்டது. குபேர மூலை என்பது வடக்கு திசையாகும். இந்த வடக்கு திசை குபேரனுடைய இடம் என்கிறார்களே ஒழிய குபேரனுக்கு மூளை என்று எந்த பகுதியும் குறிப்பிடுவதில்லை. ஆக பேச்சு வழக்கில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வெவ்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் எந்த ஏரியாவாக இருந்தாலும் நாங்கள் சொல்கின்ற வாஸ்து அமைப்பானது அந்தந்த இடங்களுக்கு அவை கச்சிதமாக பொருந்தும். இப்போது மேற்குக்கும் தெற்குக்கும் இடைப்பட்ட நிருதி மூலை, அதேபோல கிழக்கிற்கும் தெற்குக்கும் இடைப்பட்டது அக்னி மூலை, கிழக்கிற்கும் வடக்குக்கும் இடைப்பட்டது ஈசான்யம், அதேபோல வடக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்டது வாயாவியமாகும். இந்த மூலைகளை நன்றாக பதிவு செய்து கொண்டால் மனதில் மற்ற எதுவையும் சொல்லும் போது கேட்பதற்கும் புரிவதற்கும் ஈஸியாக இருக்கும். ஆகவே இந்த வீடியோ சற்று விரிவாகவே சொல்லப்படுகிறது. இப்போது இது தெற்கு நிருதி மூலையாகும். ஒரு இடத்தின் மொத்த நீளத்தில் நடு தெற்காகும். இந்த தெற்குக்கும் மூலைக்கும் இடைப்பட்டது இது தெற்கு நிருதி, இது மேற்கு நிருதி, அது மேற்கு வாயாவியம், இது வடக்கு வாயாவியம், இது கிழக்கு ஈசான்யம், இது வடக்கு ஈசான்யம், இது கிழக்கு அக்னி, இது தெற்கு அக்னி. இதுபோல ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். மொத்த இடங்களை 9 பாகங்களாக பிரிக்கும் போது முதல் 2 பாகங்கள் அக்னி பாகமாகவும் மற்றைய பாகங்கள் கிழக்காகவும் கடைசி 2 பாகங்கள் ஈசான்யமாகவும் வரும். அதாவது நடுவில் இருக்கும் 5 பாகங்கள் கிழக்கு, இடைப்பட்ட ஓரமாக வரும் 2 பாகங்கள் அக்னி, 2 பாகங்கள் ஈசான்யம். இதே போல மொத்த நீளங்களிலும் நாம் பிரித்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த வீடியோவில் முதலாக சொல்லும்போது முக்கியமாக எந்த வீடாக இருந்தாலும் எந்த மனையாக இருந்தாலும் முதலில் சதுர்க்கும் போது ஈசான்ய முனை, இந்த வீட்டிற்கு ஈசான்யம், இந்த ஈசான்ய முனையானது ஒரு மயிரிழை அளவும் குறையக்கூடாது என்பதுதான் சாஸ்திரம். இதை எல்லா சாஸ்திரங்களும் ஒத்துக்கொள்கின்றன. குறைந்தபட்சம் ஒரு மேஸ்திரி வீட்டை சதுர்க்கும் போது கூட இந்த முனை வளர்கிறதா வளர்கிறதா என்று சதிப்பார்கள். ஆனால் அப்படி வளர்கிறதா என்று பார்த்து ஒரு அங்குலம் 2 அங்குலங்கள் இந்த முனையை வளர்த்தக்கூடாது வீட்டு அளவில், அது தவறாகும். அப்படி வளர்க்கும் போது இங்கே நிருதி மூலை மூளை மட்டத்திற்கு வராமல் போய்விடும். அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக ஒரு வீட்டையோ கடைகளையோ காம்ப்ளெக்ஸ்களையோ சதுர்க்கும் போது சரிசமமாக 4 முனைகளையும் அளந்து பார்க்கும்போது சரிசமமாக இருக்க வேண்டும். அப்படி அளந்து கொண்டு வேலையில் செய்யும் போது ஏதாவது தவறுகள் செய்து பூச்சி வேலைகளில் கவனமில்லாமல் இந்த முனை குறைந்து போகும் என்பதற்காக சுமார் அரை அங்குலங்கள் இருந்து கால் அங்குலங்கள் இங்கே இதை கிழக்காகவும் இதை வடக்காகவும் இந்த நூல் இரண்டையும் நகர்த்தி இந்த முனையை சிறிது வளர்க்கலாம். ஆனால் அந்த வளர்ப்பதே தவறு என்றுதான் சாஸ்திரம் சொல்கிறது. வீடு சரியாக இருக்க வேண்டும். அதே போல ஈசான்யம் வளர்த்த வேண்டும் என்கிற போது காம்பவுண்ட் சுவர்கள் கண்டிப்பாக அமைக்கும் போது இந்த காம்பவுண்ட் சுவர்களில் ஈசான்ய முனையை சில அங்குலங்கள் அல்லது 100க்கு 1 அடி என்கிற அளவுகளில் ஈசான்யம் வளரலாம் என்று சாஸ்திரம் சொல்கிறது.
ஆக ஒரு இடத்தில் காலி இடங்களில் மட்டுமே ஈசான்யம் வளர்த்தி கொடுக்கலாமே ஒழிய வீட்டு அளவில் ஈசான்யம் வளர்த்தக்கூடாது. இப்போது ஈசான்ய பாகங்களில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி கூறுகிறோம். வீட்டிற்கு ஈசான்ய பாகம் வரவேற்பறையாக இருப்பதே உத்தமம். ஏனென்றால் அங்கே பெரிய அளவிலான அறைகளை வைத்து மிகவும் காலியாக இருக்கும். அந்த இடங்கள் பாரங்கள் அதிகம் இல்லாமல் இருக்க வேண்டிய இடம் என்பதால் இந்த ஈசான்ய இடமானது ஹால் அமைப்பு வரவேற்பறை அப்படி இருப்பது மிகுந்த நலம் பயக்கும். அது வடக்கு கிழக்கு வீட்டிற்கும் வடக்கு வீட்டிற்கும் ஒத்து வரலாம், மேற்கு வீட்டிற்கு ஒத்து வராது, தெற்கு வீட்டிற்கு ஒத்து வராது என்பலாம். அந்தந்த திசைகளுக்கு அனுசரிக்கும் போதும் முடிந்த அளவு ஈசான்ய பாகம் பாரமின்றி இருக்கும் அறைகளாக அமைக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் ஈசான்ய அறையை படுக்கை அறையாக உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். அதுவும் தம்பதிகள் கண்டிப்பாக ஈசான்யத்தில் படுக்கை அறை வைத்து அமைக்கவே கூடாது. அப்படி படுக்கை அறை வைக்கும்போது பாத்ரூம் அமைப்புகள், அதாவது அட்டாச் பாத்ரூம் அமைப்புகளை தருகிறார்கள். அது பெரும்பாலும் கிழக்கு அல்லது வடக்கு பாகத்துக்கு வரும். அது தவறு. அப்படியே இல்லாமல் ஈசானியத்தில் படுக்கை அறை வைத்து மேற்கு நோக்கியோ தெற்கு நோக்கியோ பாத்ரூம் அமைப்பு கொடுத்தாலும் மொத்த இடத்திற்கு அது ஈசான்ய பாகமாகும். ஆக இது போன்ற 4 பிரிவுகளில் கண்டிப்பாக நடு, ஈசான்யம், வடக்கு, கிழக்கு இந்த பாகங்களில் பாத்ரூம் அமைப்புகள் வரவே கூடாது. தவறி கூட அப்படி வைப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அதே போல வடகிழக்கு ஈசான்ய பாகங்களில் காலி இடங்கள் அதிகம் இருக்க வேண்டும். வாயில்கள் வரலாம். வடக்கு கிழக்கு இரண்டு பக்கமும் நடைகள் பெரும்பாலும் வர வேண்டும். அதே போலத்தான் வடக்கில் ரோடு இருந்தாலும் கிழக்கில் ரோடு இருந்தாலும் ஈசான்ய பாகத்தில் கேட்கள் வைத்து பயன்படுத்த வேண்டும். ஈசான்ய பாகத்தில் கண்டிப்பாக நெருப்பிடுதல் கூடாது. அதாவது குளியல் அறையோ வேறு எந்த விதமான அறைகளோ ஈசான்ய பாகத்தில் அமைக்கவே கூடாது. ஒரு வீட்டு விசேஷங்களுக்கு கூட காலியிடம் அதிகம் இருக்கிறதே என்பதற்காக இங்கே அடுப்பு மூட்டி சமையல் பண்ணுவது பெரும்பாலும் பழக்கத்தில் இருக்கிறது. அப்படி கூட இந்த ஈசான்ய பாகத்தில் நெருப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதே போல ஈசான்ய பாகத்தில் வீட்டளவிலும் சமையலறையை எக்காரணம் கொண்டும் ஈசான்ய பாகத்தில் அனுமதிக்கவே கூடாது. நான் அறிந்த வரையில் ஈசான்ய பாகத்தில் சமையலறை இருக்கும் வீடுகள் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. பெரும்பாலும் நோயாளிகள் பணச்செலவுகள் அதிகமாகவே இருக்கின்றன. இந்த ஈசான்ய பாகம் நெருப்பிடும் போது மொத்த குடும்பத்தையும் செல்வாக்கையும் அழித்துவிடும். ஆக எந்த காரணத்திற்கும் ஈசான்ய பாகத்தில் கண்டிப்பாக அக்னி சம்பந்தப்பட்ட வரக்கூடாது. அதாவது நெருப்பிடுதல், மின்சாரங்கள் சம்பந்தப்பட்ட சுவிட்ச் போர்ட்கள், மெயின் சுவிட்ச் போர்ட்கள் வந்தாலும் அவை செவற்றுக்குள் இருக்கின்றன. அவையில் நெருப்பு எரிவதில்லை. அவை செவற்றுக்குள் இருக்கும்போது தவிர்க்க முடியாத அளவுகளுக்கு வடக்கிலோ கிழக்கிலோ வந்தாலும் தவறாகாது. ஆனால் ஈசான்ய முனையில் மட்டும் அவற்றை வைக்காமல் பார்த்து கொள்ளலாம். ஆக வீட்டளவிலும் ஈசான்ய அளவிலும் நெருப்பிடுவதை தவிர்த்துவிடும். அடுத்தது மரங்கள், செடி கொடிகள். இந்த மரங்கள் செடி கொடிகள் என்பது போது ஈசான்ய பாகத்தில் கண்டிப்பாக குரோட்டான் செலவு, அதாவது குட்டை ரகங்கள், இது போன்ற குட்டை ரகங்களை நீங்கள் வைத்து வளர்த்தலாம். புல் தரையில் அமைக்கலாம். இடங்கள் அதிக அளவில் இருக்கும்போது இங்கே நீச்சல் குளங்கள், கிணறுகள் ஆகியவை வரலாம். அவ்வாறு வரும்போது மேலே நாம் குழந்தைகள் உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு தடுப்புகள் வைத்துக் கொள்ளலாம். மேலே சல்லடை போன்ற வலைகள் அமைத்து அவற்றை மூடலாம். வடகிழக்கு ஈசான்யத்தில் கிணறுகள் வந்தால் மேலே கைப்பிடி சுவர் ஒன்று கட்டுவதை சதுரமாக கட்டாமல் வட்ட வடிவிலேயே கட்ட வேண்டும். பெரிய மரங்கள், அதாவது நமது வீட்டை விட உயரமாக வரும்படி சுமார் 7 முதல் 10 அடி அதற்கு மேல் வரக்கூடிய மரங்கள் அனைத்தையும் கிழக்கு பாகத்திலும் வடக்கு பாகத்திலும் ஈசான்ய பாகத்திலும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடிநீர் பைப்புகள் சலமுளை என்பதற்காக சரியான முனையில் பொருத்தாமல் சற்று தள்ளி பொருத்தி கொள்ள வேண்டும். மழைநீரானது எல்லா பக்கமும் பெய்யும் போது அந்த வடிகால் வாட்டமானது வடக்கு கிழக்கு வடகிழக்கு மூலைக்கு கொண்டு சென்று இந்த வடகிழக்கு மூலையாக வெளியேறும்படி அமைப்பது மிக சிறப்பு. அப்படி அமைக்க முடியாத பட்சங்களில் தரையடியில் குழாய் பதித்து உங்களுக்கு எங்கே தெருவோ அல்லது வெளியேறும் பாதையோ இருக்கிறது என்பதை முடிவு செய்து அங்கே கொண்டு செல்ல வேண்டும், நிலத்திற்கு அடியில். இப்போது ஈசான்ய பாகத்தில் என்ன என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி விரிவாக சொன்னோம். அதே போல மேலும் சந்தேகங்கள் இருந்தால் நல்ல ஆலோசகர்களிடமோ எங்களிடமோ கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.